இந்த சிறப்புமிக்க செய்தியாளர் சந்திப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய பல்கலைக்கழக பதிவாளர் அவர்களே, தமிழ் பேராயத்தினுடைய செயலர் அவர்களே, இந்த வடபழனி வளாகத்தினுடைய புலத்தலைவர் அவர்களே, விளையாட்டுத்துறை இயக்குனர் அவர்களே மற்றும் பல்வேறு ஊடகங்களிலிருந்து வந்திருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் பேராயத்தின் சார்பில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை தெரிவிப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய மாண்புமை வேந்தர் அவர்கள், பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவன வேந்தர் ஐயா அவர்களுடைய ஆழமான தமிழ் பற்றினுடைய அடையாளமாகத்தான் தமிழ் பேராயம் என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த தமிழ் பேராயம் பல்வேறு பணிகளை தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தகைய பணிகளிலே மிகவும் சிறப்பாக குறிப்பிடத்தக்க பணி என்று நாங்கள் கருதுவது ஆண்டுதோறும் இதுபோன்று விருதுகளை வழங்குவது. பனிரெண்டு தலைப்புகளில் சுமார் இருபது லட்சம் பெருமானம் உள்ள விருதுகளை நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுவரை ஏறத்தாழ இந்த விருதுக்காக மட்டுமே சுமார் மூன்று கோடி ரூபாய் வரைக்கும் செலவிடப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட அறிஞர் பெருமக்கள் இந்த விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். இதிலே சிறப்பாக குறிப்பிட வேண்டும் என்றால் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த அறிஞர்கள் மட்டுமல்லாமல் உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்களும் கூட தமிழ் பேராயத்தினுடைய விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள். அத்தகைய அளவிற்கு உலகளாவிய ஒரு சிறப்பை அங்கீகாரத்தை பெறக்கூடிய நிறுவனமாக நம்முடைய தமிழ் பேராயம் விளங்கி கொண்டிருக்கிறது. நாம் வழங்கக்கூடிய விருது என்பது மிக சரியானதான் என்பதை உறுதிப்படுத்துகின்ற விதத்தில் தமிழ் பேராயத்தினுடைய விருதுகளை பெற்ற பல அறிஞர் பெருமக்கள் சாகித்ய அகாடமியினுடைய விருதுகளையும் செம்மொழி தமிழாய்வு மைய நிறுவனத்தினுடைய விருதுகளையும் குடியரசுத் தலைவர் விருதுகளையும் பெற்றிருக்கின்றார்கள். இவையெல்லாம் தமிழ் பேராய விருது எவ்வளவு நடுநிலைமையோடு சிறப்பாக வழங்கப்படுகின்றது என்பதை உறுதிப்படுத்துகின்றது. ஆண்டுதோறும் சொல்கின்ற செய்தியை நான் மீண்டும் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். சென்ற ஆண்டை காட்டிலும் அதிகமான பதிவுகள் இந்த ஆண்டு வந்தது. சென்ற ஆண்டு நானூற்றி எண்பத்தி ஐந்து பதிவுகள் வந்தது. அதுதான் கடந்த ஆண்டுகளில் அதிகமான பதிவு என்று நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் இந்த ஆண்டு அதையும் விஞ்சுகின்ற விதத்தில் அறுநூத்தி பதினெட்டு பதிவுகள் வந்திருக்கின்றன. இதிலே வந்து எழுத்தாளர்கள் படைப்பாளர்கள் தனியாக அனுப்பியது மட்டுமல்லாமல் சில பதிப்பகங்களும் அனுப்பியிருக்கின்றன. இந்த நேரத்தில் இந்த பதிப்பகங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிக்க நான் விரும்புகின்றேன். அப்படித்தான் இந்த அறுநூத்தி பதினெட்டு பதிவுகள் வந்திருக்கின்றன. பொதுவாக நாங்கள் மூன்று நிலையிலே இந்த விருதுகளை தேர்வு செய்கின்றோம். முதலாவதாக அடிப்படை தேர்வு, அது தமிழ் பேராயத்தில் உள்ள பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் எங்கள் வளாகத்திலே உள்ள பிற அமைப்புகளைச் சேர்ந்த தமிழ் பேராசிரியர் எல்லாம் சேர்ந்து முதல் நிலை ஆய்வை நடத்தி அதிலே தேர்வு செய்கின்றோம். அதிலே தேர்வு செய்யப்பட்ட சிறந்த நூல்கள் ரெண்டு அறிஞர்களுக்கு தனித்தனியாக அதே நூல்கள் அனுப்பி அனுப்பி வைக்கப்படுகின்றன. அந்த அறிஞர்களுக்கு நூலை படிப்பதற்கு மதிப்பிடுவதற்கு தோராக ஏறத்தாழ ஒன்றரை இரண்டு மாதங்கள் கால அளவு நாங்கள் தருகின்றோம். அந்த காலகட்டத்திலே அவர்கள் படித்து முதல் இரண்டு தரவரிசை நூல்களை, அவர்கள் படித்த நூல்களிலே முதலிடம் பெறக்கூடிய நூல் எது, இரண்டாம் இடம் பெறக்கூடிய நூல் எது, என்ன காரணம் என்பதை இந்த இரண்டு ஆய்வர்களும் தனித்தனியாக எங்களுக்கு எழுதி அனுப்புவார்கள். பல நேரங்களிலே இரண்டு ஆய்வர்கள் குறிப்பிடுகின்ற நூலும் ஒன்றாகவே இருக்கும், சில நேரங்களிலே வேறுபட்டும் இருக்கக்கூடும். அப்படி அந்த ஆய்வர்கள் இரண்டாம் கட்ட ஆய்வர்கள் தரக்கூடிய அந்த மதிப்பீடை வைத்து கடைசியாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தலைமையிலே ஆகச்சிறந்த தமிழறிஞர்கள், முன்னாள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், முன்னாள் பல்கலைக்கழக பதிவாளர், மிகச்சிறந்த நாடறிந்த ஒரு எழுத்தாளர், ஒரு பேராசிரியர் என்று நீதியரசர் உட்பட ஐந்து பேர்கள் சேர்ந்து அந்த இரண்டாம் கட்டத்திலே ஆய்வு செய்தவர்கள் கொடுத்த முடிவை வைத்து முடிவு செய்கிறார்கள். இந்த ஆண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி கிருபாகரன் அவர்கள் தலைமையில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக் கூட்டத்தினுடைய முடிவில் எடுக்கப்பட்ட அந்த தேர்வு செய்யப்பட்ட நூல்களுக்குத்தான் விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. அதை இன்று நம்முடைய ஐயா பதிவாளர் அவர்கள் இங்கே வழங்க இருக்கின்றார்கள். எனவே இந்த நல்ல நேரத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்களை எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். அன்பிற்குரிய பதிவாளர் அவர்கள், தமிழ் பேராயத்தினுடைய செயலர் மற்றும் புலத்தலைவர் அவர்கள், உடற்பயிற்சி இயக்குனர் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போது நம்முடைய பதிவாளர் அவர்கள் வெற்றியாளர்களுடைய பெயர்களை அறிவிப்பார்கள்.
ஊடகம் மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். பல்கலைக்கழகத்தின் சார்பாக ஐயா கருநாகராசன் கூறியதைப் போல கடந்த பனிரெண்டு பதிமூன்று வருடங்களாக தொடர்ந்து தமிழ் பேராயத்தின் மூலமாக எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் ஒரு பகுதியாக விளங்கும் தமிழ் பேராயத்தின் மூலமாக வேந்தரையா அவர்களின் அறிவுறுத்தலின்படி, இணைவேந்தர்கள் மற்றும் துணைவேந்தர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இந்த விருதுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த விருதுகளை அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விருதுகளை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
வந்து இம்மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடைபெறும். காட்டாங்குளத்தூர் வளாகத்தில் வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு விருது வழங்குகிற விழா நடைபெறவிருக்கின்றன.
ஜார்க்கண்ட் உயர் நீதிமன்றத்தினுடைய மேனாள் தலைமை நீதிபதி கற்பக விநாயகம், உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் சிறப்பு விருந்தினராக வர இருக்கின்றார். முதல் கட்டம் வந்து நாங்கள் எங்கள் எங்கள் பேராசிரியர்களே பண்ணுறோம், அது முதல் கட்டம். ரெண்டாவது வந்து மிகச்சிறந்த நூல்கள் ஒரு முப்பது நூல் முப்பத்தைந்து நூல்களை வந்து தேர்வு செய்கிறோம். அதை வந்து அதை ரெண்டு ஆய்வர்களுக்கு தனித்தனியாக அனுப்புகிறோம். அதே நூல்களை வந்து ரெண்டு, இப்போ நாவல்னாக்கும் மிகச்சிறந்த நாவலாசிரியர், ஆய்வு நூல்னாக்கும் மிகச்சிறந்த ஆய்வு பேராசிரியர், அந்த மாதிரி பொருத்தமான ஆளுகளை தேர்ந்தெடுத்து ரெண்டு பேருக்கு தனித்தனியாக அனுப்புகிறோம். அந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறானாக்கும் ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் படிக்கிறாங்க. படிச்சுட்டு அந்த முப்பத்தைந்து நூல்கள் முப்பது நூல்களில் அவர்கள் கருதக்கூடிய முதலிடம், ரெண்டாம் இடம், அந்த மாதிரி ரெண்டு பேரும் தனித்தனியாக முதலிடம் ரெண்டாம் இடம் என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அதான் நான் சொன்ன மாதிரி வந்து சில நேரங்களில் வந்து ரெண்டு பேருமே ஒரே நூலுக்கு முதலிடம் தருவாங்க, ரெண்டு பேருமே ஒரே நூலுக்கு ரெண்டாம் இடம் தருவாங்க. அவங்க சொன்ன அந்த மதிப்பு, அவங்க சொன்ன கருத்துக்கள், இதைத்தான் கடைசியாக வந்து மூன்றாவது கட்டத்தில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் தலைமையில் நல்ல எழுத்தாளர், முன்னாள் துணைவேந்தர்கள், அறிஞர்களெல்லாம் வைத்து ஆய்வு செய்து மூன்றாம் கட்டம் முடிவு செய் முடிவு செய்யணும். அந்த மூன்றாவது கட்டத்தில் எடுத்த முடிவு தான் இப்போ ஐயா படித்தது.
அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் என்கிற மாப மாபெரும் அமைப்பை உருவாக்கி மிக சிறப்பாக எங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடியவர் எங்களுடைய மாண்பமை வேந்தரையா அவர்கள். முதலில் அவருக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொடங்கி இந்த ஆண்டு வரை தொடர்ச்சியாக தமிழ் பேராய விருதுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான விருதுகள் தற்போது நமது மாண்புமிகு பதிவாளர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக மிக முக்கியமான படைப்பாளர்கள், தமிழில் யாரெல்லாம் தனித்துவமாக இயங்குகிறார்களோ அவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு இந்த விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் மிகச்சிறப்பாக வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான இந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டிருப்பது இன்றைக்கு மிகச்சிறந்த ஒன்றாக நான் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த விருதுகளை அறிவித்த நம்முடைய பதிவாளர் ஐயாவிற்கு ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தமிழ் பேராயம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஒரு மூன்று நான்கு மாதம் மாதங்களாக இந்த விருது தொடர்பாக பல்வேறு பணிகளை வழிநடத்தி கொண்டிருப்பவர் எங்களுடைய தமிழ் பேராய தலைவர் கலைமாமணி கருநாகராசன் ஐயா அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை இன்றைய விருது பெற்றவர்களை எல்லாம் உலகிற்கு அறிவிக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.